ஆமாம், இந்த வருஷம் வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி மாற்றம் என்று சொல்லப்படக்கூடிய ஏறத்தாழ ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி இப்போது நடக்குது. பொதுவாகவே சனி பெயர்ச்சினாலே கொஞ்சம் பயம் வந்துடும் எல்லாருக்கும். அதாவது சனி பெயர்ச்சி நடக்கிறதுனால எனக்கு நல்ல இடத்துல வருதா கெட்ட இடத்துல வருதா. சனி பகவான் அவருடைய சுற்றுன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முப்பது ஆண்டு காலத்தில் வெறும் ஏழரை வருஷம் மூணு சுற்றுல மட்டும், அதாவது அந்த மூணு ஆறு பதினொன்றில் வரும்போது மட்டும் நல்லதுகளை செய்வார். மிச்சம் இருபத்தி ரெண்டு வருஷம் கெட்ட பலன்களை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இப்போது இருக்கக்கூடியது பதினோராம் இடம். பதினோராம் இடம்னு சொன்னால் கடந்த ரெண்டு வருஷம் ரெண்டே கால் வருஷ காலகட்டமாக பதினோராம் இடத்துல வந்து லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இருந்தார். இப்போ வந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரப்போகிறார். அப்போ இந்த பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன சொல்லப்படுகிறதுனா ஏழரை சனி ஆரம்பம்னு சொல்லப்படுகிறது.
சனி மாதிரி ஒரு மோசமான கடவுள் இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்க. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சனி மாதிரி ஒரு நல்ல கடவுள் உலகத்துல யாருமே கிடையாது. நீங்க சனிட்ட மட்டும் உண்மையா விசுவாசமா வேலை செஞ்சு பாருங்க, அந்த ஆள் மாதிரி பிளஸ் பண்றதுக்கு ஒருத்தன் பிறந்து வரணும். காரணம் என்ன அப்படின்னா அப்படி பிளஸ் பண்ணுவார். பன்னிரெண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் என்றால் ஒரு ரூபாயோட வேல்யூ. ஸோ அப்போ அந்த பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு விரயத்தை பற்றி யோசிக்கிறார்.
ஸோ என்னுடைய ப்ரெடிக்ஷன் பார்த்துட்டிங்கன்னா மேஷராசிக்கு நான் வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறேன். மேஷராசிக்கு பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பரவாயில்ல, not bad. அதாவது நல்லா தான் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழரை சனி ஆரம்பிச்சிச்சுங்கிற ஒரு பயம் வந்து மனசில் இருக்கும். எப்பவுமே சந்திரன் தான் ராசி, அதனால் மனசில் பயம் வந்துடுச்சுன்னா அரண்டவருக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப பயப்பட வேண்டாம். அந்த பயம்தான் உங்களுக்கு கொஞ்சம் கெடுதலை கொண்டு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி தெரியாத எந்த காரியமும் பண்ண வேண்டாம். ஏன்னா சுக்கிரன் சனியோடைய சேர்க்கை இந்த சின்ன சின்ன பாதகம், நம்ம ஒரு விஷயத்தை பண்ணோம்னா அது தப்பாக விரையக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருந்துட்டு இருக்கு. படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வெளிநாடு வெளியூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்கும். யதார்த்த தடங்கல்கள் இருக்கும். வேலை வாய்ப்பு, மல்டிபிள் ஜாப், அதாவது நான் வேலைக்கு போட்டேன், முந்தியெல்லாம் வரவே இல்லை, வந்த எல்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து வருது அப்படிங்கிற எண்ணங்கள் மனசில் இருந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த வருஷத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவான், நான் ஏழரை சனியை பற்றி சொல்லிட்டேன். கால் சம்பந்தமான உபாதைகள் அடிக்கடி நீங்கள் சந்திப்பீங்க. கொஞ்சம் விரயங்கள் அப்பப்போ வந்து போகும். அதே மாதிரி வீட்டில் குடும்பத்தில் கொஞ்சம் பணவரவுகள் சேர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசாக ஏதேனும் ஒரு பொருள், புதுசான ஏதேனும் ஒரு சில பேர் வீட்டில் வந்து பிராணிகள் வாங்குவாங்க. நான் வந்து வீட்டில் பிராணிகளை வந்து சேர்ப்பாங்க. சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புது நபர்களை சேர்த்துறது, புதுசாக வேலைக்கு எடுத்து அவங்கள வந்து வீடு வச்சு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது. இந்த மாதிரி புது நபர்களை சேர்த்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் இருக்குது.
மேஷ ராசி அன்பர்களுக்கு மீனம் பன்னெண்டாம் பாவம். அப்ப மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழரை நாட்டு சனியா வராரு. இப்ப இந்த ஏழரை நாட்டு சனி அப்படின்னும் போது இந்த ஏழரை நாட்டு சனி வந்துச்சுனாலே அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு. சும்மா ஒருத்தன் சாதாரணமா யாராவது வந்தாங்கன்னா ஏழரை வருது பார் அப்படிம்பாங்க இல்லைங்களா? அது எதுக்கு அப்படின்னா அந்த ஏழரை நாட்டு சனி அவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்குமா. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. பொதுவாக சனி பகவானை நீதிமான் அப்படிம்பாங்க. ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன் தான். அப்ப அவனை நம்ம வந்து பசிஃபை பண்ணணும், அவனை பிரீத்தி பண்ணணும்னா நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இரு. நல்லா உழைக்கிறவங்களுக்கு சனி பிடிக்கும். அதாவது நல்லா உழைக்கிறவங்கள சனிக்கு பிடிக்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி ஹானஸ்டா இருக்கவங்கள சனிக்கு பிடிக்கும். அம்மாவை நல்லா வெய்யாத, அம்மாவை நல்லா திட்டாம இருக்கவங்கள சனிக்கு பிடிக்கும், புரியுதுங்களா? நாலு பேருக்கு ஒரு ரூபானால ஹெல்ப் பண்றவங்கள பிடிக்கும். நாலு பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறவங்கள பிடிக்கும். நாலு பேரை பசினாலும் அவங்க முன்னாடி கண்ணெதிர்க்க நம்ம சாப்பிட்றோம்னா சனிக்கு பிடிக்காது. ஆக எல்லா நல்ல குணங்களும் சனிக்கு பிடிக்கும். பெருசா எதுக்கு யோசிப்பானே, நம்ம நல்லவங்களா இருந்தா மட்டுமே போதுமே. பொதுவா இப்போ போலீஸ்கார் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ் போலீஸ்காரை பார்த்து யார் பயப்படணும்? திருட தான் பயப்படணும். சாமானிய மக்கள் எதுக்கு பயப்படணும்? அவங்க வந்து சாமானிய மக்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே. அந்த மாதிரி தான் நீங்க நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டார். ஸோ எந்தெந்த விஷயத்துல நம்ம உஷாரா இருக்கணும், இந்த மாதிரி எல்லா விதத்துலயும் நல்லவங்களா இருங்க, பிரச்சனையே இல்லைன்னு சொல்லலாம். சரி, அடுத்து சனி பகவானோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? பன்னெண்டாம் பாவத்துல உட்காந்து ரெண்டு ஆறு ஒன்பது பார்க்குற ரெண்டு தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோனை கொஞ்சம் விட்டு போற மாதிரி இருக்கும். நம்மளோட பேச்சுக்கு பெருசா மரியாதை இருக்காது. குடும்பத்தை விட்டு நம்ம பிரியிற மாதிரி இருக்கும். குடும்பத்துல இருந்தாலும் பெருசா நிம்மதி அப்படின்றது இருக்காது. சரிங்களா? இது ஒண்ணு வர்றது உண்டு. அதே மாதிரி ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதால நம்ம கடன் பெரிய லெவல்ல வாங்கக்கூடாது. சும்மா ஒரு ரூபாய், ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் யாரும் கடன் வாங்குறது இல்லை இல்லைங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் அப்படி கடன் வாங்கிக்கலாம், திருப்பி கொடுத்துடும். பெரிய லெவல்ல கடன் வாங்கக்கூடாது. பெரிய லெவல்ல கடன் வாங்குறதே தப்பு. அதுவும் தனிநபர் கடன் வாங்குறது அதை விட பெரிய தப்பு.
இந்த ஏழரை சனி காலத்தில் கூட மூணு செக்டார், மூன்று பகுதிகளாக பிரித்து தான் சனி அவருடைய கடமையை செய்வார். சனியுடைய கடமை என்ன? கெட்டவைகளின் மூலமாக, கெட்ட அமைப்புகளை தருவதன் மூலமாக ஒரு நிலையில் உங்களுக்கு போதனைகளை செய்வது. அதாவது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லது அப்படிங்கிறத, சந்தோஷம் அப்படிங்கிறத எப்படி உணர்றோம் அப்படின்னு சொன்னால் ஒரு டிஃப்ரெண்ட் வேணும் இல்லையா? கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நல்லதை அடையாளப்படுத்திக்க முடியும். ஒரு கஷ்டத்தை அனுபவிச்சா தான் சந்தோஷம் வரும்போது அதை டிஃப்ரெண்ட் பண்ணி பார்க்க தெரியும். அப்போ அந்த மாதிரியான எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்தோஷ அமைப்புகளுக்கான ஒரு சில வழிகளில், சில அமைப்புகளில் சாதகமற்ற தன்மைகளை ஏழரை சனி காலகட்டங்களில் சனி கொடுப்பார் என்பது தான் உண்மை. அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி கஷ்டத்தை கொடுக்குமா? ஏழரை சனி ஆரம்பிச்சிருதே, பன்னெண்டாம் இடத்திற்கு வருகிறாரே, மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி மாற்றம் நடக்கிறது, சனி பெயர்ச்சி நடக்கிறது. இந்த ஏழரை சனிலையும் ஜோதிடம் சில ஆழமான சில விஷயங்களை சொல்லுது. என்ன அப்படின்னு சொன்னால், பங்கு பொங்கு சனி மங்கு சனின்னு இப்படி சொல்லுவோம் நாங்கள். அதாவது முதல் சுற்று ஏழரை சனியை யார் வந்து கடுமையாக அனுபவித்தார்களோ, ஒரு பதினெட்டு வயசு இருபது வயசுல உங்களுக்கு வந்து இது வந்துடுது, ஒரு பக்குவம் வந்து விடுகிறது, ஒரு தெரிந்து விடுகிறது. பதின் பருவத்தில் பன்னெண்டு பதிமூணு வயசுல வேணால் நம்ம வந்து ரொம்ப ஒரு மாதிரியாக ஒரு இது எதுவும் இல்லாமல் இருக்கலாம். அதற்கு பிறகு பதினெட்டு வயசுல விவரம் தெரிஞ்சிருது இல்லையா?
கடந்த காலங்களில் ஒரு இருபது வயசுல விவரம் தெரிந்த வயதில் வந்த ஏழரை சனி வந்தவர்கள் இப்போது ஒரு ஐம்பது வயதை எட்டி இருக்கின்ற நிலைமைகளில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய நன்மையை செய்யும்ன்றதை இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
உங்களுக்கு இடம், வீடு, பொருள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் சேர்றதுக்கு, வாங்கிறதுக்கு, விற்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் மேஷ ராசி நண்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
என்ன?
சனிக்கிழமை சனிக்கிழமை போய் சனீஸ்வரருக்கு அர்ச்சனை அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் ரொம்பவுமே விசேஷம்.
ஓகே.
சனிக்கிழமை போய் ஃபஸ்ட்டு இந்த கை கால்லாம் சுத்தமாக வச்சுக்கணும். வீட்டில் கன்னி மூலையில் ரொம்ப இந்த பெட் ஸ்ப்ரெட்லாம் ரொம்ப சீக்கிரம் மாற்ற வார வாரம் மாற்றுறது ரொம்ப நல்லது. குப்பையை சேர்த்து வைக்கப்படாது, பாத்திரத்தை நிறையா சேர்த்து வைக்கப்படாது. ஈசான்ய மூலை ரொம்ப சுத்தமாக இருந்துட்டு இருக்கும்போது பொதுவாகவே வீடு சுத்தமாக இருக்கணும். இந்த ரெண்டு மூலையும் ரொம்ப சுத்தமாக கவனித்து பார்க்க முடியும். அதே மாதிரி சமய நம்ம அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய சவுத்து ஈஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே. இப்ப நீங்க சொல்லும் பொழுதே மேஷராசிக்கு வந்து ஏழரை சனி ஆரம்பமாக போகுது, ஆனா நீங்க பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்ப ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற பட்சத்துல ஸ்பெசிபிக்கா அவங்க என்ன சார் பண்ணிக்கலாம்?
ஏழரை சனி வந்து நமக்கு சனி வந்து தர்மகாரகர்னு சொல்லுவாங்க. தர்மம் நிறையா பண்ணணும். நீங்கள் தான தர்மங்கள் நிறையா பண்ணணும். ஸோ தான தர்மங்கள் நிறையா பண்ணணும்.
ம்.
சனிக்கிழமை நாள் சனீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணுறது, எள்ளு தீபம் போட்டு ஏற்றுறது, அதே மாதிரி இது சாமிக்கு எண்ணெய் காப்பு போடுறது, அந்த சங்கல்ப அர்ச்சனை பண்ணிட்டாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ம். சரி, ஓகே. இப்ப இந்த சனி பெயர்ச்சியில சார், இப்ப சனி பகவான் இவங்களுக்கு ஏழரை சனியா வரும் அந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இதுல மூன்று தரப்பினர் இருப்பாங்க. மிடில் ஏஜும் இருப்பாங்க, குழந்தைகளும் இருப்பாங்க, ஓல்ட் ஏஜ் பீப்புளும் இருப்பாங்க.
ம் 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 ம்
இந்த மூணு பேருக்குமே ஒரே ஈக்குவலா தான் இந்த சனி பாதிப்போ இல்லைன்னா நல்லதோ நடக்குமா, இல்ல டிஃப்ரெண்ட் ஆகுமா?
மாறும். அதாவது அவங்க ஹாரோஸ்கோப்பில் எந்த பாவத்தை தொட்டு அவர் இருக்கார், இதையும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சொல்லணும்னா அவங்க ஜாதகட்டத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருங்கிறத வச்சு தான் நம்ம சரியான பலாபலன்களையே நம்ம அது கொடுக்க முடியுது. இன்னொரு ஒரு விஷயம் அது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் தொழில் சனி சனி வந்து தர்மக்கார தொழில்காரகர்னு சொல்கிறோம். இப்போ குழந்தைக்கு நீங்கள் எப்படி தொழிலை பற்றி பேசுவீங்க?
ம்.
இருக்காது.
ம்.
அவங்களுக்கு இப்போ படிப்பு தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இளைஞர்களுக்கு வேலை ரொம்ப முக்கியம், படிப்பு ரொம்ப முக்கியம். கல்யாணம் ஆனவங்களுக்கு தொழில் வேலை ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி டிபெண்ட்ஸ். அதாவது சில வயசானவங்களுக்கு எனக்கு தொழிலெலாம் கிடையாது சார், வீட்டில் தான் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் அந்த மாதிரி வயசுக்கு ஏற்ற மாதிரியோ அவங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகத்துடைய தன்மையை பொறுத்து அது மாறிட்டே இருக்கும்.
மாறும்.
விட்டு சனி பகவான் உங்களுக்கு என்ன தரப்போகிறார் என்றால் நிறைய தர்மத்தை பத்தி சொல்லித் தர போறார். நீங்க இதை பார்த்துட்டு இருக்க நீங்க ஓடி போய் உடனே என்ன செய்யணும்? காலோடந்த ஆட்டுக்குட்டிக்கு கட்டு போட்டு விடுங்கள். நடக்க முடியாத மூதாட்டிக்கு ரேஷன் கடையில் அரிசி வாங்கி கொடுங்க. ஒண்ணுமே முடியாம பக்கத்துல ஒருத்தர் நடந்து போறவனுக்கு லிஃப்ட் கொடுங்க.
ஆஃபீஸில் வேலை செய்கிறேன் சார், பிரிண்டரில் பேப்பர் வைங்க சார், அது கூட ஒரு ஹெல்ப்பு தான் சார். இங்கே பாருங்க, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா சனியாவது சனியுடைய ஃபாதர் வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
ஆக மேஷராசி அன்பர்கள் நீங்க பயந்து இருந்தா மாதிரி ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். அதாவது ரொம்ப ஹானஸ்டா இருங்க, அது மட்டும் போதும். அதுக்கும் மேல மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு வருஷம் குரு பகவான் தைரிய குருவா வர போறாரு. அவர் நிறைய நல்லது செய்ய போறாரு. ஸோ கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப நம்ம பரிகாரம் அப்படின்னு ஏதாவது செய்யலாம் அப்படின்னா நான் முதல்ல சொன்னது தாங்க, எது எதெல்லாம் சனிக்கு பிடிக்கும் அது அதெல்லாம் நீங்க செய்யுங்க. அதுக்கும் மேல ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, சரபேஸ்வரரை கும்பிடலாம், நரசிம்மரை கும்பிடலாம். இந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணும்போது ஹனுமன் வந்து பாருங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணாலே சனி வந்து பயந்து நிற்பான். சனி ரொம்ப பிளசண்டா சனி ஃபீல் பண்ணுவான், அதனால ஹெல்ப் பண்ணுவான். ரெண்டுமே நடக்கும். ஹனுமனை பார்த்து பயப்படுறதும் உண்டு, ஹனுமனுக்கு அவன் வரம் கொடுத்த கதையும் உண்டு. இப்ப சரபேஸ்வரன் ஈசன் ஈசன் காலடியில, அதனால எல்லா கிரகங்களும் ஈசன் காலடியில. சரபேஸ்வரன் ஈசனோட சுரூபம் இல்லையா, அதனால சரபேஸ்வரனாலையும் அவன் வந்து பாத்தீங்கன்னா அமைதியாயிடுவான். அதுக்கும் மேல நரசிம்மமூர்த்தி, நரசிம்மமூர்த்தியை கும்பிட்றதுனாலையும் அவன் வந்து அமைதியாயிடுவான். எங்கெல்லாம் ராம அவதாரங்கள் பூஜிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஹனுமன் இருப்பான். ஹனுமன் இருக்கிறதுனால இவன் அமைதியாயிடுவான். புரியும்னு நினைக்கிறேன். ஆக மேஷராசி என்பர்கள் ரொம்ப எளிமையான வழிபாடு எதுனாலும் பண்ணிக்கோங்க. முடியலையா இந்த மாதிரி சரபேஸ்வரர் கோயில், ஆஹ் நரசிம்மர் கோயில்லாம் வீட்டு பக்கத்துல இல்லைங்க அப்படின்றீங்களா, ஹனுமன் கோயில் இருக்கு அப்படின்னா தினம்தோறும் ஹனுமன் கோயில போங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுங்க. நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். சனியினால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.